வணக்கம். வாங்க நம்ம திரெட் பைப்பிங் எப்படி ஈஸியாக வைக்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கிராஸ் பீஸ் எடுத்துக்கோங்க. நீள நீளமாக கிராஸ் பீஸ் கிடச்சதுன்னா இன்னுமே ரொம்ப நல்லாயிருக்கும். கிராஸ் பீஸ் வந்து ஒரு ஸ்கேல் அளவுக்கு நான் எடுத்திருக்கேன். அதாவது ஒன்றரை இன்ச்சுக்கு நான் எடுத்திருக்கேன். நீங்கள் இன்னும் கம்மியாக வைக்க முடிஞ்சாலும் வச்சுக்கலாம். ஏன்னா ஆரம்பத்தில் வைக்கும்போது கொஞ்சம் பெருசாக இருந்தால் உங்களுக்கு பிரச்சனை கிடையாது. ரொம்ப சின்னதாக வைக்கும்போது உங்களுக்கு கீழே மேலே வந்துடும். அதுக்காக தான். அதுக்கப்புறம் ஜாயின் பண்ணிவிட்டு எக்ஸ்ட்ரா இருக்கிறத கட் பண்ணிவிடுங்க. அப்புறம் ரெட்டையாக மடித்து கிராஸ் பீஸை ஒரு தையல் அடிச்சிடுங்க. இந்த மாதிரி ஸ்ட்ரைட்டாக ஒரு தையல் அடிச்சிடுங்க. கிராஸ் பீஸை எக்ஸ்ட்ரா இருக்கிற பீஸ்லாம் கட் பண்ணிவிடுங்க. அப்போ தான் உங்களுக்கு ரொம்ப நீட்டாக ஒரே அளவாக ஆரமாக வரும், பார்க்குறதுக்கு நீட்டாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் கிராஸ் பீஸ் அடிச்சுக்கோங்க. நிறைய ஜாயிண்ட் இல்லாமல் எடுத்துக்கிறது இன்னும் உங்களுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும், நீட்டாக ஃபினிஷிங் நல்லாயிருக்கும். அதனால் நீங்கள் இந்த மாதிரி கிராஸ் பீஸ் வந்து அடித்து முடிச்சிருங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா எக்ஸ்ட்ராஸ் கொஞ்சம் எங்கேயாவது அதிகமாக இருந்தால் அந்த இடத்த கட் பண்ணிவிடுங்க. கட் பண்ணதுக்கப்புறம் பைப்பிங் நம்ம திரெட் பைப்பிங் ஆல்ரெடி அடித்து வச்சுருக்கேன். அடித்த பைப்பிங் வந்து சேம் கலர் தான் ப்ளவுஸுக்கும் சாரியும். அதனால் அவங்க அதே க்ரீன் வைக்க சொல்லியிருக்காங்க. மேலே வந்து நம்ம கழுத்து பீஸ், கழுத்து இதை வெட்டியிருக்கிற அந்த இடத்துல அதுக்கு மேலே பைப்பிங்கை வச்சு திரெட் பைப்பிங்கை வச்சு தையல் அடிக்கணும். நான் பாருங்கள் சிங்கிள் கைடு எதுக்குமே போட மாட்டோம், டபுள் கைட்லேயே தான் எல்லாமே பண்ணுவோம். இது மாதிரி பண்ணிக்கிறது நமக்கு எப்போவுமே ஈஸியாக இருக்கும். க கழட்டி மாற்றுறது கொஞ்சம் சிரமமாக இருக்கும் இல்லைங்களா? அதனால தான் இந்த மாதிரி தையல் அடிக்கும்போது அந்த கைடு வந்து பைப்பிங்க்கு உள்ளார அந்த சென்ட்ரு பைப்பிங் அந்த ஊசிக்கு மு உள்ளே வர மாதிரி வச்சுக்கோங்க. இது வந்து ஒரு கார்னர் கார்னர் திருப்புற மாதிரி இருக்குது டிசைன். அதனால் வந்து நடு சென்டர் கார்னர் வர இடத்துல ஒரு கட் பண்ணிவிடுங்க பைப்பிங்கை. அதே மாதிரி சென்டரில் ஒரு கார்னர் வரும்போது கொஞ்சம் கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஸ்வீட் ஹார்ட் நெக் மாதிரி வரும் உங்களுக்கு. அதனால் மூணு கார்னர்லேயும் நம்ம கட் பண்ணிவிட்டு பைப்பிங் வச்சுடுங்க. பைப்பிங் வைக்கும்போது கொஞ்சம் பார்த்து மெதுவாக வைங்க. கொஞ்சம் ஓரமாக போயிடுச்சுன்னா கழுத்து வந்து உள்ளே இருக்கிற துணி வந்து ரொம்ப ஓரமாக வந்துடும். அதுக்கப்புறம் மேலே இருக்கிற துணி மட்டும் அதிகமாக இருக்க மாதிரி இருக்கும். அப்புறமா நம்ம கழுத்து பீஸ் வச்சு தைச்சதுக்கப்புறம் உங்களுக்கு ஈஸியாக அந்த தையல் தெரிகிற மாதிரி இருக்கும். அதனால் நீங்கள் மேலே தையல் அடிக்கும்போது கரெக்டாக அடியிலையும் அதே அளவு தையல் இருக்குதா அப்படிங்கிறத ஒரு டைமுக்கு ரெண்டு டைம் செக் பண்ணிவிட்டு அடிங்க. அப்போ தான் உங்களுக்கு நீட்டாக அடியில் வர தையலும் மேலே வர தையலும் அடியில் இருக்கிற துணியும் ஒரே அளவில் நமக்கு வரும். கொஞ்சம் எக்ஸ்ட்ராஸ் விட்டு கட் பண்ணிவிடுங்க. கட் பண்ணதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இருக்கும். இந்த இப்போ வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா திருப்பிட்டு மேலே நம்ம தைச்சி வச்சுருக்க அந்த கிராஸ் பீஸ் இருக்கு இல்லையா, அதை வந்து இது மேலே வச்சு தையல் அடிக்கணும். தையல் அடிக்கும்போது உங்களுக்கு கரெக்டாக அந்த பைப்பிங்கை ஒட்டியே தையல் அடிக்கணும். நீங்கள் முன்னே ஃபஸ்ட்டு தையல் அடிக்கும்போது பைப்பிங்கை தள்ளி அடித்தாலும் பிரச்சனை கிடையாது. ஆனால் இப்போ ரெண்டாவது நீங்கள் இந்த தையல் அடிக்கும்போது கண்டிப்பாக பைப்பிங் மேலேயே வர மாதிரி நீங்கள் கரெக்டாக நீட்டாக ஒட்டி அடிச்சிங்கன்னா தான் உங்களுக்கு பைப்பிங் தைக்கும்போது திருப்பி பார்க்கும்போது உங்களுக்கு நீட்டாக இருக்கும் பைப்பிங். அந்த கார்னர் கார்னர் வரதுனால நீங்கள் ஃப்ளீட் கொடுத்துருங்க. ஒவ்வொரு கார்னருக்கும் ஒவ்வொரு ஃப்ளீட் கொடுத்துருங்க. நீங்கள் எத்தனை கார்னர் வந்தாலும் சரி அந்த இடத்துல கண்டிப்பாக ஃப்ளீட் கொடுத்து தான் அடிக்கணும். அப்போ தான் உங்களுக்கு வந்து அந்த கார்னர் வந்து அழகாக தெரியும் திருப்பி பார்க்கும்போது. இந்த மாதிரி கொடுத்து அடிங்க. ஆனால் பைப்பிங் கொஞ்சம் கூட தெரியாத மாதிரி நீட்டாக அந்த பைப்பிங்கை ஒட்டியே அடிங்க. எக்ஸ்ட்ரா கிளாத் தெரியக்கூடாது, பைப்பிங் மேலேயே தையல் அடிக்கிற மாதிரி அடிங்க. அப்போ தான் இறங்கி வரும்போது கரெக்டாக நிற்கும். இந்த ஊசி வந்து நடு சென்டரில் இருக்கும், பைப்பிங்கை ஒட்டியே தையல் வரும், பார்க்குறதுக்கு உங்களுக்கு கரெக்டாக நீட்டாக இருக்கும். இந்த மாதிரி தையல் அடித்து முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா கார்னர் கார்னர் நீங்கள் கொஞ்சம் கட் பண்ணால் கட் பண்ணிக்கோங்க, இல்லை அப்படியே திருப்பினாலும் திருப்பி தையல் அடிச்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நான் வந்து கார்னர் திருப்பி கட் பண்ணலை, கொஞ்சம் எக்ஸ்ட்ராஸ் விட்டு கட் பண்ணிக்கிட்டேன். கட் பண்ணிவிட்டு இந்த மூளை மூளைக்கு மட்டும் அந்த மூணு கார்னருக்கு மட்டும் கொஞ்சம் கொஞ்சமாக கட் பண்ணிக்கிறேன், மற்ற மாதிரி வேறு எங்கேயும் கட் கொடுக்கல. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேலே அந்த பைப்பிங்கும் அந்த கிராஸ் பீஸையும் ஒன்றா வச்சு மடிச்சிருங்க. ரெண்டையும் சேர்த்து வச்சு மடிச்சிட்டிங்கன்னா அழகாக உங்களுக்கு மேலே வந்து பைப்பிங் தெரிகிற மாதிரி நீட்டாக ஓரமாக அடிக்கணும். படிமான தையல் வந்து ரொம்ப ஓரத்தில் ஒட்டி அடிங்க, அப்போ தான் உங்களுக்கு பார்க்குறதுக்கு நீட்டாக இருக்கும். கொஞ்சம் துணி எக்ஸ்ட்ராவோ இல்லை கம்மியாகவோ இருந்துச்சுன்னா நீங்கள் தைக்கும்போது மேல் தையல் அடிக்கும்போது கொஞ்சம் அதை கரெக்ட் பண்ணி அடிச்சுக்கணும். எல்லாருக்குமே எடுத்தோடனே நீட்டாக வந்துடும் அப்படின்லாம் சொல்ல முடியாது. எல்லா டெய்லர்ஸுமே இந்த மாதிரி கொஞ்சம் கஷ்டப்பட்டு கற்றுக்கிட்டு அதுக்கப்புறம் தான் நீட் ஃபினிஷிங் கொடுக்க முடியும். நீங்கள் ஒரு டைம்க்கு ரெண்டு டைம் இல்லை மூணு டைம் நீங்கள் செய்யும்போது தானாகவே உங்களுக்கு வந்து அந்த நீட் ஃபினிஷிங் வர ஆரம்பிச்சிரும். எந்த ஒரு விஷயத்தையுமே நம்ம திரும்ப திரும்ப செய்யும்போது தானாகவே நமக்கு பழகிடும். அதை விட்டுட்டு இது நமக்கு வரல, இது நமக்கு வராது அப்படின்னு நம்ம பயப்படாமல் வரலன்னா இன்னொரு டைம் ட்ரை பண்ணிவிட்டு இன்னொரு டைம் ட்ரை பண்ணிட்டே இருந்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு மூணு டைம் ட்ரை பண்ணிங்கன்னா வந்துடும் எல்லா விஷயமே. நீங்கள் அது வரலனாலும் திரும்ப திரும்ப இதையே பண்ணிங்க, ஃபாலோ பண்ணுங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக வரும். இந்த மாதிரி மேலே படிமான தையல் அடிக்கும்போது கொஞ்சம் நீட்டாக கார்னரை ஒட்டி அடிக்கணும். அப்போ தான் உங்களுக்கு நீட்டாக பைப்பிங் தெரியும். அது வந்து உங்களுக்கு தைக்கும்போது பழகிடும். உங்களுக்கு ரெண்டு மூணு டைம் தைச்சிங்கன்னா உங்களுக்கு மூணாவது டைம்லாம் கண்டிப்பாக உங்களுக்கு நீட்டாக வந்துடும். இந்த மாதிரி தையல் அடித்து முடிச்சிடலாம். அதுக்கப்புறம் அடுத்தது எம்மிங் பண்ணிடலாம், அப்போ தான் நீட்டாக இருக்கும். இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான டிப்ஸ்க்கு நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you friends.